Big Boss நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்கிற சில பிரபலங்களின் அப்பா அம்மா வந்து கமலுக்கு நெருங்கிய நண்பர்கள். இதுல கலந்துட்டு இருக்கிற காயத்ரி ரகுராமோட அம்மா வந்து கமலஹாசனோட வீட்டுக்கே போய் கால்சியம் குறைபாட்டால சாப்பிட்ட மில்க் பவுடர் உங்களுக்கு என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களை நம்பி அனுப்புறதுக்கு என் பெண்ணை நல்லாவே அசிங்கப்படுத்திட்டீங்கன்னு பேசியிருக்காங்க. இதுக்கு கமலஹாசன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாம் கிரியேட்டிவ் டீம் தான் தயார் பண்றாங்க, நான் போய் அவங்கள்ட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. கமலஹாசன் இப்படி சொல்லியும் அவங்க விடவே இல்லையா. இதனாலதான் அடுத்தடுத்து காயத்ரி செஞ்சிருக்கக்கூடிய சில தவறுகளை கமலஹாசன் சுட்டி காட்டாம வெளியே பேசப்படாம இருக்கிறதாவும் சொல்றாங்க. கமலஹாசன் அவர்கள் ஒரு எபிசோட்ல பேசும்போது சில விஷயங்களை மக்களுக்கு காட்டாம நாங்களே எடிட் பண்ணிருவோம், உங்களுடைய அந்த ரூபத்தை மக்கள் பார்க்க வேண்டாம் தான் நாங்க அப்படி பண்றோம்னு சொல்லியிருந்தாரு. மேபி காயத்ரியோட அம்மா வீட்டுக்கு வந்து பேசினதால கூட இருக்கலாம். இப்படி கமலஹாசனுடைய வீட்டுக்கே போய் சண்டை போட்டிருக்காங்க காயத்ரியோட அம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.